மேல்நிலை பாலம். நாங்கள் அட்டை கொண்டு மேல்நிலை பாலம் செய்தோம்.
ம். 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 ம்.
இதனுடன் நான்கு சிரிஞ்சுகள் இணைக்கப்பட்டுள்ளது.
ஆ, அது அது நூற்றி பத்து அட்டை அதில் மீதி இருபது இருபது வரும். அதில் ஒரு நாளைக்கு தான் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கே வந்து முப்பதாயிரம் எடுப்பாங்க.
சிரிஞ்சுகளில் நீர் நிரப்பப்பட்டது. அழுத்தம் சிரிஞ்சுகள் கொடுக்கும் பொழுது மேல்நிலை பாலம் இரண்டாக பிளவுபட்டு மேல் எழும்புகிறது.
ரீசார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். போய் ரீசார்ஜ் பண்ணி இரநூத்தி ஐம்பது ரூபா பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. எல்லாரும் ஒன்றா ஒரு கார் வாங்கிட்டு போய் அப்படி சொல்லி கட்டையை கூட்டிகிட்டு போய் வராங்க. அது இருந்தால் தான் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம். முப்பதாயிரம் டு ஐம்பதாயிரம், இதுதான் கணக்கு. புரியுதா?
இது பாஸ்கல் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது.
எண்பதுனா நம்ம அறுபது கட்டணும், மீதி இருபது தான். ஆமாம் ஆமாம். அதை வந்து நம்ம காசுக்கே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும். புரியுதா?
அழுத்தமுறா திரவங்களில் செயல்படும் புறவிசையானது
அதாவது அவ வந்து பிடி சார்ட்டு அவ தான் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
திரவங்களின் அனைத்து விசைகளிலும் சீராக
நம்ம தான் வந்து பண்ணணும். இல்லாதவங்க
கடத்தும் பொழுது என்பதே பாஸ்கல் விதி ஆகும்.
நம்ம தான் பண்ணணும் இப்போ நம்மளை பார்த்தா அவ என்ன நினைப்பாவ? நீ போய் பேச சொல்லுங்க. ம். ம். அவ இப்படி போராடவே நம்ம மாட்டோம் தெரியுமா? உனக்கு புரியுதா? இப்படி போராடவே நம்ம மாட்டோம்.
விசையானது திரவங்களின் அனைத்து விசைகளிலும் சீராக கடத்தப்படுகிறது.
ம். நான் அப்படி போகணும்னு நான் சொல்லி கொடுத்தேன். அக்கா உள்ளன்னு சொல்லிட்டு இருந்தான். அதனாலதான் அவன் மாமா எல்லாம் போயிட்டு வரட்டுமே செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்கான். அவசர நேரத்துக்கு டேப்லெட் எடுத்துட்டு வருவேன் இருக்கான். தண்ணி நேரத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். சரியா?
அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் பல்வேறு கருவிகளிலும் பயன்படுகிறது. நன்றி.